வணக்கம். பொருட்பாலில் அரசியலை பெரியாரைத் துணைக்கோடல் அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். உற்ற நோய் நீக்கி உறாமை முன் காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். உற்ற நோய் நீக்கி உறாமை முன்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். இதுலேயும் வந்து அந்த பெரியவர்களை வந்து எப்படி மதித்து நம்ம வந்து போற்றி பாதுகாத்து நம்முடன் வைத்து கொள்ளணும் அப்படின்றத பற்றி தான். ஆனால் அந்த பெரியவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள். உற்ற நோய் நீக்கி, நமக்கு இப்போது என்ன துன்பம் வந்ததோ அந்த துன்பத்தை போக்கி. அந்த துன்பம் வந்து ஒரு அரசனுக்கோ தலைவனுக்கோ இரண்டு வகையில் வரும்னு நம்ம பார்த்தோம். ஒன்று மனிதர்களால் வரலாம், இன்னொன்று வந்து இயற்கை சீற்றங்கள். அந்த மாதிரி இந்த இரண்டிலிருந்தும் காக்க வல்ல பெரியவர்களை நாம் நமது துணைவர்களாக வைத்து கொள்ள வேண்டும் இல்லைங்களா? அப்போது இப்போது உற்ற நோய் நீக்கி நமக்கு என்ன துன்பம் வந்ததோ அந்த துன்பத்தை வந்து போக்கக்கூடியவர்களாகவும், உறாமை முன்காக்கும், அது வராத்துக்கு முன்னாடி காப்பாற்றுறது, வருமுன் காத்தல். அந்த மாதிரி இந்தந்த மாதிரி சூழ்நிலையில் இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு முன்கூட்டியே அதை எதிர்பார்த்து அந்த தீமைகள்லேருந்து அந்த தலைவனையும் அரசனையும் பாதுகாக்கக்கூடிய பெரியவர்கள் அந்த பெற்றியார் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட அது அவங்களுக்கு கிடைச்ச வந்து பெரிய பேர், அது அவங்களுக்கு அறிவுனால் கிடைத்தது இல்லைங்களா? அந்த மாதிரி அறிவுடைய சான்றோர்களை பேணி கொளல். பேணினா அவர்களை பேணி பாதுகாக்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு பெரியவர்களை வந்து நான் முதலே சொன்ன மாதிரி பொருளாலேயோ அல்லது வந்து வாழ்க்கை வசதிகளாலேயோ வந்து அவங்கள வாங்கிட முடியாது. அதாவது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. கம்பன் வந்து ஒரு சோழ மன்னனோட அரசவையில் இருக்கார். இந்த சோழ மன்னன் அவரை புகழ்ந்து ஒரு பாடல் பாட சொல்கிறான். கம்பர் மறுக்கிறார். எத்தனையோ வகையில் வந்து அவர் கேட்டு பார்க்க, ஆனாலும் கம்பர் வந்து நான் வந்து ராமனை தான் பாடுவேனே வழிய மனிதர்களை பாடுறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு? மன்னவனும் நீயோ வளநாடும் நின்னதோ நின்னை அறிந்தோ தமிழை ஓதினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் சடையப்பவர்கள்கிட்ட போய் அவரோட ஆதரவில் கம்பராமாயணத்தை முடிக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? உன்னை நினச்சாப்பா நான் வந்து தமிழை படித்தேன், எனக்கு எங்கேனாலும் வந்து என்னோடய பெருமையும் புகழும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது மாதிரி எல்லா பெரியவர்களும் நீங்கள் கொடுக்குற வாழ்க்கை வசதினாலும் பொருள்னாலும் உங்ககிட்ட இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு வந்து தக்க மரியாதை, அவர்களுக்கு உயர்வு, அதுக்கெல்லாம் பணிவு, அவர்கள் சொற்படி நடத்தல், அந்த கீழ்ப்படிதல், அதெல்லாம் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உங்களிடம் இருப்பார்கள். அவர்கள் ஒழுக்க சீலர்களாக இருக்கிறது மட்டும் போராது, நீங்களும் அந்த ஒழுக்க சீலர்களாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உங்களுடன் இருப்பார்கள். அதனால தான் இந்த பேணி அப்படின்னா, பேணுதல் அப்படின்னா அவர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் செஞ்சு அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாகி நம்மிடம் நம்மளுடைய துணைவர்களாக நம்ம வந்து நம்மக்கிட்ட வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய அர்த்தம்.
ஆக பெரியவர்கள் அப்படின்றது வந்த துன்பத்தையும் போக்குவாங்க. துன்பம் வருவதற்கு முன்பும் நம்மளை எச்சரிக்கை பண்ணி அந்த துன்பம் நம்மளை அணுகாதபடி பாதுகாப்பாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த சான்றோர்களை நட்பை நாம் அவர்களுடைய மதிப்பு உணர்ந்து அவர்கள் மனம் கோணாதபடி நடந்து அவர்களை நம்முடன் வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த குறளினுடைய அர்த்தம். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.